எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையில் நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, மாலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. குளிகை மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. இன்றைய திதி சதுர்தசி திதி. நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். யோகம் ஆயுஷ்மான் நாம யோகம். கரணம் பத்திரை கரணம். சந்திராசம் மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் சந்திர பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான். விருச்சக ராசியில் சூரிய பகவான் மற்றும் செவ்வாய் பகவான். கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். இப்ப நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து பாத்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்துல பிறந்த நபர்கள் நீங்க என்னென்ன விஷயங்கள் வந்து உங்க வாழ்வில் வந்து செய்யும் போது அதிர்ஷ்டத்தையும் மேன்மையும் பெற முடியும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இவங்க வந்து மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான நிகழ்வு கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா டயர் பஞ்சர் ஆகிட்டே இருக்கும் அடிக்கடி. அதனால இவங்க வாழ்க்கையில எப்போதுமே வந்து வண்டியில வந்து காற்று எப்போதுமே சரி பார்த்து வச்சுக்கணும். டியூபு டயரை வந்து பார்த்தீங்கன்னா சரியா வச்சுக்கணும். ஓகேங்களா? பறவைகள் சரணாலயத்துக்கு அடிக்கடி போயிட்டு வரணும். போக முடியாதவங்க வந்து யூடியூப்லயாச்சும் அடிக்கடி வந்து பார்க்கணும். அது வந்து ரொம்ப அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி நாய்களுக்கு வந்து இவங்க சாப்பாடு வா கொடுக்கறது ரொம்ப நல்லது, தெருவில் இருக்கிற நாய்களுக்கு. ஓகேங்களா? ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தி வழிபாடு பண்றதும் இவங்களுக்கு வந்து மேன்மையை தரும், அதிர்ஷ்டத்தை வந்து அதிகமாக கொடுக்கும். ஓகேங்களா? ஆஹ் நதிக்கரையில இருக்க அரச மரம் இருந்துச்சுன்னா அந்த அரச மரத்துல வந்து பாத்தீங்கன்னா வழிபாடு பண்றது சிறப்பு. அந்த அரச மரம் கீழே வந்து ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒன் ஹவர் வந்து அமர்ந்து வந்துட்டாவே சிறப்பா இருக்கும். ஒரு தியானம் கூட அங்க வந்து இருந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும் இவங்களை பொறுத்த வரைக்கும்.
அதே மாதிரி இவங்க வந்து உண்டியல் வந்து பயன்படுத்தணும். அந்த உண்டியல் வந்து மண் பானையில செஞ்சது, மண்ணுல செஞ்ச உண்டியலாக இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு தினையிலே வந்து பார்த்தீங்கன்னா காயின்ஸ் நீங்கள் போட்டு வர வர உங்களோட அதிர்ஷ்டம் வந்து மேன்மையை வந்து கொடுக்கும். புதுசாக பார்க்கக்கூடிய நம்ம rajanilai TV நண்பர்கள் வந்து நம்ம ராஜநிலையோட எண்ணை வந்து பர்மனன்ட் மார்க்கரை பயன்படுத்தி எழுதுங்க, அதுதான் ரொம்ப சிறப்பானது. ஓகேங்களா? ராஜநிலை எண்ணானது மணிக்கட்டில் எழுதிட்டு வரணும் ரெகுலராக. ஓகேங்களா? தொடர்ந்து எழுதிட்டு வரணும். எழுதும் போது உங்களோட கோரிக்கையை நினச்சிட்டு எழுதினா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையானதை சக்சஸ் பண்ணி கொடுக்கும். மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ரெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி ரெண்டு. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு. கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி மூணு. இது பொதுவான காமனான பலன் தான். உங்க ஜாதகத்துக்கு அதிர்ஷ்டமான எண் தேர்ந்தெடுத்து வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? செல்போன்ல இருக்கணும், ஏடிஎம் பின் நம்பர்ல, ஜிபே, ஃபோன்பேல, மணி டிரான்ஸ்ஃபர் பண்ற இல்லை எல்லாத்துலேயுமே வந்து உங்க ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்டமான எண்களை எடுத்து வச்சுட்டாவே நீங்க வந்து அதிர்ஷ்டசாலியா மாறிடுவீங்க. ஏன்னா கோயில் பரிகாரம் போகும்போது லைஃப்ல ஒரு டைம் ரெண்டு டைம் தான் உங்களால் வந்து பண்ண முடியும். அதுவும் வந்து அங்கே போய் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஓகேங்களா? அப்போ அந்த நம்பரை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து கண்டிப்பாக உண்டு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு. கும்ப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி அஞ்சு. மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஒன்பது. இந்த நாள் இனிய நாளா அமைய அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.